நல்லா நல்லெண்ணெய் மிதக்க மிதக்க கத்திரிக்காய் முருங்கைக்காய் உருளைக்கிழங்கு போட்ட நெத்திலி கருவாட்டு குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஸோ நாங்கள் நெத்திலி கருவாடை கஞ்சி தண்ணியில் போட்டு வைப்போம். அது வந்து நல்லா அழுக்கு போகும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையில். ஸோ அது நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு முருங்கைக்காய் கட் பண்ணி தண்ணியில் போட்டுக்கலாம், கருக்காமல் இருக்க. புளி கரைச்சல் ரெடியாக வச்சாச்சு. தேங்காய் இருக்குது, சின்ன வெங்காயம் பூண்டு வரமிளகா, ஒரு ஆறு குட்டி தக்காளி, நல்ல பெரிய தக்காளியாக இருந்து நீங்கள் ரெண்டு மூணு நாள் கூட போட்டுக்கலாம். அப்புறம் மல்லி ஜீரகம், அவ்வளோதான். அடுப்பை பற்ற வச்சு அடுப்பில் நல்லெண்ணெயை ஊற்றவும். அதுக்குள்ளார நான் வந்து நிறைய பேர் சின்ன வெங்காயத்தையெல்லாம் வந்து அப்படியே வணக்கி செய்கிறவங்க இருக்காங்க. எனக்கு வந்து எல்லாத்தையும் அரைச்சிடணும், குழம்புக்குள்ளே என்ன போட்டோம்னே தெரியக்கூடாது, காய் மட்டும்தான் இருக்கணும். அதனால் நான் இப்படி பண்ணுறேன். ஓகே, நீங்கள் வந்து முழுசாக போடுறவங்க போட்டுக்குவாங்க. சிலவங்க இதை மட்டும் வணக்கி அரைச்சிட்டு வெங்காயம் பூண்டு முழுசாக போடுவாங்க. நான் அது போடலை. ஸோ இந்த இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாத்தையும் உள்ளே கொட்டி நல்லா வணக்கணும். ஆக்சுவலாக கைப்பக்குவங்கிறது அதுதான். நல்லா பச்சை வாசம் போக வணக்கினாலே பாதி குழம்பு நல்லா வந்துடும். பச்சை வாசம் தங்குச்சுன்னா தான் பிரச்சனை. ஸோ நல்லா வணக்கிடுங்க, ம் பச்சை வாசம்லாம் இல்லாமல். அதுக்கப்புறமா நான் எடுத்து வச்ச தேங்காய் ஃபுல்லாக போடலை, அதில் ஒரு அரைவாசி தான் போட்டிருக்கேன். போட்டு ஆஃப் பண்ணிடலாம். அந்த தேங்காய் ரோஸ்ட் ஆக வேண்டியதில்லை, அந்த மண் சட்டியோட சூட்லேயே அது கொஞ்சம் ஆகிடும், போதும், அவ்வளோதான். அதை அரைச்சி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இன்னொரு சட்டி எடுத்து நல்லெண்ணெய் ஊற்றி அதுக்குள்ளார யூஸ்வலாக என்ன பண்ணுவாங்கன்னா இந்த கடுகு வெங்காயம் பூண்டெல்லாம் போடுவாங்க. நான் தான் அதெல்லாம் அங்கே போட்டு அரைச்சிட்டோம் இல்லையா, அதனால எதுவும் போடலை. இந்த காய்கறிகளை மட்டும் உள்ளே போட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள் உப்பு போட்டு வணக்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு வணக்கிட்டேன். அந்த எண்ணெயில் அது கொஞ்சம் நேரம் வணங்கணுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். ம் அவ்வளோதான். போட்டுட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு, சும்மா அந்த காய் ரொம்ப ப்ளெயினாக இல்லாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு போட்டாச்சு. போட்டுட்டு அதை நல்லா வணக்கிக்கோங்க. பார்த்திங்களா, ஒரு அரை வேக்காடு ஆயிடுச்சுல, அந்த டைமில் நீங்கள் அரைச்சி வச்சதை எடுத்து ஊற்றிடுங்க. அரைச்சி வச்சதை ஊற்றிட்டு அது கழுகுன தண்ணியும் கண்டிப்பாக இதிலேயே ஊற்றிடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். அப்புறம் புளி கரைச்சி வச்சது தேவையான அளவு ஊற்றிக்கோங்க. நான் வந்து நல்லா கருப்பாக இருக்க புளி எடுத்திருக்கேன். அப்போ தான் குழம்பு வந்து ஒரு மாதிரி மஞ்சள் குளித்த மாதிரி இல்லாமல் கொஞ்சம் கலர் நல்லா ஒரு மாதிரி ப்ரௌனிஷாக வரும். எனக்கு அப்படி இருந்தால் தான் பிடிக்கும். எல்லோ எல்லோ டர்ட்டி ஃபெல்லோவாக இருந்தால் பிடிக்காது. அது உங்கள் இஷ்டம், எந்த புளி வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். பட் நான் கொஞ்சம் கருப்பாக இருக்க புளி எடுத்துக்கேன். அவ்வளோதான். இப்போ இந்த காய்கறி எல்லாம் வேகிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். தேவையான அளவு உப்பெல்லாம் செக் பண்ணிக்கணும். நம்ம எப்படி ட்ரெஸ்ஸுக்கு வந்து ஃபிட்னஸ் செக் வச்சுருக்கோமோ அந்த மாதிரி குக்கரிக்கு வந்து உப்பு செக் பண்ணிவிட்டு எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் நம்ம ஹீரோவை தூக்கி ஆட் பண்ணிடுங்க. சி காயெல்லாம் வெந்ததுக்கப்புறம் ஆட் பண்ணுங்கள். ஏன்னா இவனுங்க வேகிறதுக்கு கொஞ்சம் நேரம் தான் ஆகும், அப்புறம் போய் எல்லாம் உடஞ்சி போயிடும். அதனால் முடிஞ்சு போச்சு. இதை ஆட் பண்ணிவிட்டு அது வாட்டுக்கு கொதிக்கட்டும். சிம்மில் வச்சுருங்க. கொஞ்சம் நல்லா கொதித்து அந்த உப்பெல்லாம் நல்லா உள்ளே இறங்கி புளியெல்லாம் இறங்கட்டும். இல்லைன்னா ஒரு மாதிரி ப்ளெயினாக இருக்கும்.
எந்த ஒரு குக்கிங் பண்ணாலும் அது ரெடி ஆயிடுச்சுன்னா அதுவே சொல்லும். எப்படி சொல்லும்? அதிலேருந்து எண்ணெய் பிரிஞ்சு வரும். எண்ணெய் பிரிஞ்சு வந்துச்சுன்னா, டேய் நான் ரெடி ஆகிட்டேன், இதுக்கு மேலே நீ அடுப்பில் வச்சுருக்காத, எடுத்துகிட்டு போ அப்படின்னு சொல்கிறதுன்னு நம்மளே நினச்சிக்க வேண்டியது தான். ஸோ இது அப்படி தான். நான் வந்து என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியல, எப்படி இருக்குது எப்படி இருக்குன்னு பார்க்குறதுக்கு, அதனால் நோண்டிகிட்ருக்கேன். பட் நீங்கள் அப்படிலாம் பண்ணாதீங்க. பார்த்தீங்களா, இப்போ எண்ணெய் பிரிஞ்சிருச்சு, அவ்வளோதான். இப்போ நம்ம ஆஃப் பண்ணுறது நம்மளுக்கும் நல்லது, அந்த குழம்புக்கும் நல்லது அப்படின்னு நான் நினைக்கிறேன். அவ்வளோதாங்க, முடிஞ்சிருச்சு. இப்போ இது வந்து இன்றைக்கி நைட் நான் செஞ்சிட்ருக்கேன். செஞ்சு தாராளமாக எண்ணெய் ஊற்றிருக்கிறேன்னா அதனால் நாளைக்கு நல்லா சூப்பராக இருக்கும். அப்படியே மண் சட்டியில் வச்சிடணும். நாளைக்கு பிரேம்க்கு இதை ஆஃபீஸ்க்கும் கொடுத்து விடலாம். காலையில் இதுக்காக நான் ஸ்பெஷலாக ஒரு ஐட்டம் வச்சுருக்கேன். அது என்னன்னு சொல்கிறேன் பாருங்களேன். சாப்பாடு இருந்துச்சுங்க மிச்சம், அதுக்குள்ளே தண்ணி ஊற்றி வச்சுட்டேன். இப்போவே காலையில் எந்திரிச்சு இந்த சாப்பாடை எடுத்து, தண்ணியில் ஊறின சாப்பாடை எடுத்து, இந்த குழம்பெல்லாம் வேண்டியதில்லை, அதுக்குள்ளே இருக்கிற ஒரு நாலஞ்சு நெத்திலி, அந்த ஒரு நாலஞ்சு கருவாடு எடுத்து அந்த சாப்பாடு கூட சாப்பிட்டா வண்டர்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் எல்லாம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள்.